இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். இது நம்ம வந்து உங்கள் மீனவன் கடையிலேருந்து ஆன்லைனில் வாங்கின வாழை மீன் கருவாடு தான். பற்ற கருவாடில் ஒரு சம்பல் பண்ண போகிறோம். என்னோட ஸ்டைலில் செம்ம சூப்பராக இருக்கும். சுடு தண்ணியில் கொஞ்சம் லைட்டாக அது எல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிட்டு போனாவே போதும். ஆல்ரெடி உங்கள் மீனவன் அந்த அந்தோனி அவர்கிட்டேருந்து வாங்கின கருவாடு வந்து ரொம்ப க்ளீனாகவே இருந்தது. மஞ்சத்தூள் போட்டு ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு வாட்டி சுடு தண்ணியில் போட்டுட்டு நம்ம அரைச்சாவே அது ரொம்ப நல்லா க்ளீனாக மேலே இருக்கிறதெல்லாம் வந்துடும். அதை வச்சு தான் சம்பல் பண்ண போகிறோம் நம்ம. ଏଇଟା ସମୁଦ୍ର ପାଖରେ உங்கள் மீனவன் ଗୋଟେ ଲୋକ ବଢ଼ିଆ ଅନଲାଇନରେ ଶୁଖୁଆ ସବୁ ଶୁଖିକି ସେଲ୍ସ କରୁଛନ୍ତି। ତାଙ୍କ ପାଖରେ ମୁଁ ଅନଲାଇନରେ କିଣିଦେଉଛି। ଏ ଶୁଖୁଆକୁ தமிழ்ରେ କ'ଣ କହିବେ ଜାଣିଛି? வாழை மீன் பற்ற கருவாடு அப்படின்னு சொல்லுவாங்க. କ'ଣ ପାଇଁ ନା ଶୁଖୁଆ ନା ନିଆ ଉପରେ ଗରମରେ ଶୁଖିବ ନା ସେମିତି ନାହିଁ, ମାଟି ଭିତରେ ରଖିକି ଲୁଣ ସବୁ ପକେଇକି ମ୍ୟାକ୍ସିମମ୍ 15 ଡେଜ୍ ସେମିତି ପୋତିକି ରଖିବ। ତାପରେ କାଢ଼ିକି ଏଇଟା ହଳଦୀ ପକେଇକି ରହିବ। ଇଏ ଶୁଖୁଆର ଟେଷ୍ଟ ବଢ଼ିଆ ରହିବ। ଆମ ଓଡ଼ିଶାରେ ନା ଶାବଳ ଶୁଖୁଆ କହିବ, ଏଇଟା ସାମ୍ବଲ କହିବ ତାମିଲନାଡ଼ୁର। ସାମ୍ବଲ କେମିତି କରୁଛି ଦେଖନ୍ତୁ, ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ରହିବ। ସବୁ ଗରମ ପାଣିରେ ଟିକେ ବୋଲ କ୍ଲିନ୍ କରିବ ତ ବଢ଼ିଆ ରହିବ। ସେଇଟା ପାଇଁ ମୁଁ ଗରମ ପାଣିରେ କ୍ଲିନ୍ କରୁଛି। ଅଲରେଡ଼ି ତାଙ୍କ ବଢ଼ିଆ ପ୍ଲାଷ୍ଟିକ୍ ଡବାରେ ପ୍ୟାକ୍ କରିକି ପକିବ। ପକିବା ଟାଇମ୍ରେ ଟିକେ ବି ସ୍ମେଲ୍ ଆସିବ ନାହିଁ। ବୋଲ ହଳଦୀ ପକେଇକି ବଢ଼ିଆ ରହିବ, ଟେଷ୍ଟ ବି ବଢ଼ିଆ ଅଛି। ସେଇଟା ପାଇଁ ମୁଁ ଏ ଭିଡ଼ିଓ ଅପଲୋଡ଼ କରୁଛି। நான் இதுதான் ஃபஸ்ட் டைமாக வந்து பற்ற கருவாடு வாங்குறது. அவங்களோட பேக்கிங்கும் நல்லா இருந்தது, குவாலிட்டியும் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி இதில் ஒரு பொடி மாஸ் வந்து பண்ணியிருக்கேன். என்னோட யூடியூப் சேனல்லே இருக்குது. அது வந்து மத்தி மீன். இப்போ வந்து 2 வாங்கினா 1 கிலோ வாங்கினா 2 பாக்கெட் வாங்கினா ஒரு பாக்கெட் ஃப்ரீன்ற மாதிரி க்ளீன் பண்ணிட்டு முள்ளெல்லாம் இல்லாமல் வெறும் சதை மட்டும் டப்பாவில் போட்டு அனுப்புகிறாங்க. ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். நம்ம எடுத்த உடனே ஈஸியாக பண்ணலாம். நான் அது சம்பல் பண்ணுறதுக்காக வாழை கருவாடு, இந்த பற்ற கருவாடு என்னோட ஸ்டைலில் பண்ணுறேன். நீங்களும் அதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எண்ணெய் ஊற்றிட்டு பூண்டு கடுகு போட்டுட்டு பூண்டு இடித்து போட்டுட்டு சின்ன வெங்காயம் இருக்குல்ல, அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இந்த சம்பலுக்கு வந்து சின்ன வெங்காயம் இருந்தாவே போதும், நல்லா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ଏ ସାମ୍ବଲ କରିବା ପାଇଁ ନା ତେଲ ପକେଇକି ଟିକେ ସୋରିଷ ଗାର୍ଲିକ ନା ଛେଚିକି ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ବେଶୀ ଛୋଟ ପିଆଜ ନା ସେଇଟା ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ସେ ଛୋଟ ପିଆଜର ଟେଷ୍ଟ ନା ଏ ଶୁଖୁଆର ଟେଷ୍ଟ ଆଉ ବଢ଼ିଆ ରହିବ। ଖାଲି ଏବେ ପଖାଳ ଭାତ ସବୁ ଖାଇବା ପାଇଁ ଗୋଟେ ପିସ୍ ଶୁଖୁଆ ଏମିତି ସାମ୍ବଲ କରିକି ଖାଇବ ନା ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ବି ରହିବ। ଏ ଶୁଖୁଆ ନା ସେମିତି ମେଲ୍ଟ ହେଇଯିବ ନା ସେମିତି ହେଇଯିବ। କ'ଣ ପାଇଁ ନା ଏଇଟା ମାଟି ଭିତରେ ପତ୍ର கருவாடை ନା ସେଇଟା ପାଇଁ ଏ ଟେଷ୍ଟ ଏମିତି ରହିବ। கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை வந்து போட்டாவே இந்த கருவாட்டில் வந்து நல்ல ஸ்மெல் நல்லாயிருக்கும். கருவேப்பிலை போட்டுட்டு கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டுக்கலாம். தக்காளி வந்து நான் 3 தக்காளி, 2 சின்ன சின்ன வெங்காயம் வந்து கொஞ்சம் நான் நிறைய கட் பண்ணிவிட்டு ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது வெறும் வெங்காயம் தக்காளி மட்டும்தான் வச்சு இந்த கருவாடு வந்து நம்ம பண்ண போகிறோம், சம்பல் பண்ண போகிறோம். வேறு எதுவும் காயெல்லாம் போட்டுட்டு குழம்பு வைக்க போகிறதில்ல. ஏன்னா எங்கள் வீட்டில் நான் மட்டும்தான் சாப்பிடுவேன். இதை பண்ணாவே எனக்கு வந்து ஒரு 2-3 நாள் ஒரு வாரத்துக்கு வந்து 2 நாள் சாப்பிட்றது வந்து வெனஸ்டேவும் ஃப்ரைடேவும் சாப்பிடுவோம், சண்டே சாப்பிடுவோம். அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தொட்டுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என் பையனுக்கும் ரொம்ப பிடிக்கும். ஆனால் இப்போ வந்து அவன் உத்ராட்சை போட்டிருக்கிறதால கருவாடு வந்து சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர் ரொம்ப கரெக்டாக காப்பாற்றணுன்ற மாதிரி கொடுக்க போனாலும் இல்லை இல்லை நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வேணான்னு சொல்லிட்டான். பரவாயில்ல, இந்த அளவுக்காவது சாமியை மதிக்கிறீ அப்படின்னு சொல்லிட்டு ஃபோர்ஸ் பண்ணாமல் நான் மட்டும் தான் சாப்பிட்டேன். இது நல்லா கம்பங்கூழ் களி வந்துட்டு அது தண்ணி மாதிரி பண்ணிட்டு அதில் தயிர் போட்டுட்டு அது கூட இதை வச்சுன்னு சாப்பிட்டேன் நான். செம்ம சூப்பராக இருந்தது. இப்போல்லாம் காலையில் வந்து எங்கள் வீட்டில் வந்துட்டு அந்த கேழ்வரகு பவுட்ரு இருக்குல்ல, அதுவும் சாப்பாடும் வச்சு தான் வீட்லேயே கூழ் மாதிரி பண்ணிடுறது. பசங்க 3 பேர் சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லா இருக்குது காலையில் சாப்பிட்றதுக்கு. அதுக்கு எந்த சைட் டிஷ்ஷும் வேணாம், இந்த மாதிரி கருவாடு இருந்தாவே போதும். கருவாடு இல்லைன்னா பசங்களுக்கு வந்து ஊறுகாய், பூண்டு ஊறுகாய் வச்சு சாப்பிட்டாவே சாப்பிட்ருவாங்க. இஞ்சி பூண்டு கொஞ்சம் போட்டுட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணிடலாம். தக்காளி வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். தக்காளி ஃபுல்லாக குழஞ்சா தான் இந்த சம்பலில் வந்து நல்லாயிருக்கும். அவங்களும் வந்து நான் கருவாடு ஃபஸ்ட்டு வாங்கும் போது பற்ற கருவாடுன்றாங்களே எப்படி இருக்குமோ அப்படின்னு நினச்சி தான் வாங்கினேன். ஆனால் டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு மைனஸ் என்னன்னா இந்த வாழை கருவாடு வந்து நம்ம வறுத்து சாப்பிட முடியாது. ஏன்னா பயங்கரமாக உப்பு இருக்குது, வறுத்தோம்னா அது சாப்பிடவே முடியாது, உப்பு ஜாஸ்தியாக இருக்கிறதால. இந்த மாதிரி சம்பல் பண்ணுறதுக்கு குழம்பு பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா ஃபஸ்ட்டு நான் ஒரு பீஸ் எடுத்து வறுத்து பார்த்தேன், டேஸ்ட் எப்படி இருக்குன்னா ரொம்ப உப்பு, சாப்பிட முடியாது. வேறு ஏதாவது நம்ம கருவாட்டு குழம்பு பண்ணுற மாதிரி இல்லை இந்த மாதிரி சம்பல் பண்ணுற மாதிரி இருந்தால் அந்த பற்ற கருவாடு வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். ஆனால் அவங்கக்கிட்டேயே இப்போ வந்துட்டு மத்தி கருவாடு இல்லை கீரண கருவாடு அப்படின்ட்டு வலை கருவாடுன்ட்டெல்லாம் வெயிலில் காய வைக்கிறாங்க. அது வந்து நம்ம வறுத்து சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கு. ஏன்னா மத்தி கருவாடை வந்து நான் வறுத்து தான் சாப்பிட்டேன் பொடி மாஸ் மாதிரி, ரொம்ப நல்லா இருந்தது அதோட டேஸ்ட்டு. நீங்கள் இன்கேஸ் வறுக்கணும்னு நினச்சிங்களேன்னா அந்த கருவாடோட குவாலிட்டி வந்து ரொம்ப நல்லாயிருக்கு, அது எதுவுமே சொல்ல முடியாது. தக்காளி போட்டுட்டு தக்காளி நல்லா வெந்த உடனே மிளகாத்தூள் போட்டுடலாம். எல்லாம் மிக்ஸ் ஆன மிளகாத்தூள் தான். ଆଉ ଟମାଟର ପକେଇକି ତାପରେ ସବୁ ମିକ୍ସ କରିକି ରଖିବା ମିର୍ଚି ପାଉଡ଼ର ନା ସେଇଟା ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଟମାଟର ନା ଭଲ ସେ ସିଝିବା ଟାଇମ୍ ତକ ରଖିବା ପାଇଁ ଦରକାର। ସେ ଟାଇମ୍ରେ ଟିକେ ପାଣି ପକେଇକି ସବୁ ମସଲା ନା ଭଲ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ମୁଁ ଟିକେ ପାଣି ପକେଇ ଦେଇଛି। கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம போட்டிருக்க மிளகாத்தூள், மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட், தக்காளி எல்லாம் நல்லா குழஞ்சி வர அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ரொம்ப தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுட்டு பண்ண வேணாம், கொஞ்சம் தண்ணி ஊற்றினாவே போதும். நம்ம எத்தனை பேர் சாப்பிட்றோமோ அதுக்கேற்ற மாதிரி இதோட அளவு வந்து பண்ணிக்கலாம். நம்ம ଟିକେ ପାଣି ପକେଇକି ଏଇଟା ବେଶୀ ନା ପାଣିଆ ଟାଇପ୍ର ତରକାରୀ କରିବା ନାହିଁ, ନର୍ମାଲ ଗ୍ରେଭି ଟାଇପ୍ର ରହିବ ନାହିଁ, ଟିକେ ପଖାଳ ଭାତ ସାଇଡ୍ ଡିଶ୍ ଟାଇପ୍ର ଖାଇବା ପାଇଁ ବଢ଼ିଆ ରହିବ ସେଇଟା ପାଇଁ। ଆଉ ମାଣ୍ଡିଆ ସାଙ୍ଗରେ ଖାଇବା ପାଇଁ ବି ଭଲ ରହିବ। କଭର କରିକି ରଖିକି ସେ ତେଲ ସବୁ ବାହାରୁଛି। ଏଇ ଟାଇମ୍ରେ ଆଉ ଟିକେ ପାଣି ପକେଇକି ମସଲା ସବୁ ଭଲ ସିଝିବା ପାଇଁ ରଖିକି ତାପରେ ଆମେ କ୍ଲିନ୍ କରିକି ରଖୁଛୁ ନା ଶୁଖୁଆ, ଶାବଳ ଶୁଖୁଆ, ସେଇଟା ସେ ଭିତରେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଏ ଶାବଳ ଶୁଖୁଆରେ ଏ ଶୁଖୁଆର ଭେରାଇଟି ଏନା ପଟ୍ର கருவாடு କହିବ। ନର୍ମାଲ ଏନା କରାର ଶୁଖିବ ଶୁଖୁଆ ନାହିଁ। ଏଇଟା ମାଟି ଭିତରେ ରଖିକି ଡ୍ରାଇ କରିକି ଆମକୁ ଦେବ ଶୁଖୁଆ। ସେଇଟା ପାଇଁ ଏଇଟା ପଟ୍ର கருவாடு କହିବ। கருவாடு ଶୁଖୁଆକୁ ନା கருவாடு କହିବ। நல்லா ஃபுல்லாக மசாலா எல்லாம் நல்லா வெந்துடுச்சு. நிறைய காயெல்லாம் போட்டுட்டு புளி ஊற்றிட்டு நம்ம கருவாடு குழம்பு பண்ணுறதும் பார்த்துருக்கோம். இந்த கருவாடு வந்து நம்ம கரெக்டாக ஒரு 2-3, கரெக்டாக ஒரு 4-5 பீஸ் தான், சின்ன சின்ன பீஸ். அது கரெக்டாக போட்டுட்டு நல்லா இது கூட வெந்து வர அளவுக்கு. நான் இது வரைக்கும் வந்து உப்பே போடல. ஏன்னா இந்த கருவாட்டில் வந்து உப்பு வந்து ஜாஸ்தியாக இருக்கும், அது கரெக்டாகிடும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட உப்பே போடல எந்த மசாலாலையும். இந்த கருவாடு போட்டுட்டு கருவாடு வெந்துட்டு அதுக்கப்புறம் குழம்புல எவ்வளோ உப்பு இருக்கோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ଏତେ ଟାଇମ୍ ତକ୍ ମୁଁ ଟିକେ ବି ଲୁଣ ପକେଇନାହାନ୍ତି। କ'ଣ ପାଇଁ ନା ଏଇଟା ଲୁଣିଆ ଶୁଖୁଆ। ଟିକେ ଭଲ ସିଝିଗଲା ଟାଇମ୍ରେ ଏ ଲୁଣ ସବୁ କେତେ ଅଛି ଦେଖିକି ତାପରେ ଲୁଣ ପକେଇବ ତ ଠିକ୍ ରହିବ। ଆମ ଫାର୍ଷ୍ଟ ଲୁଣ ଆଉ ତରକାରୀରେ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ଏ ଶୁଖୁଆର ଲୁଣ ସବୁ ମିଶିକି ବେଶୀ ଲୁଣିଆ ହେଇଯିବ। ସେଇଥିପାଇଁ ଏ ଶୁଖୁଆ କରିବା ଟାଇମ୍ରେ କେବେ ବି ଲୁଣ, ଲୁଣିଆ ଶୁଖିଆ କରିବା ଟାଇମ୍ରେ କେବେ ବି ଲୁଣ ପକେଇବ ନାହିଁ। ଆଉ ଓଡ଼ିଶାରେ ନା ସୋରିଷ ବାଟିକି ଏ ଶୁଖୁଆ କରିବ, ସେଇଟା ବି ଟେଷ୍ଟ ବଢ଼ିଆ ରହିବ। ଫିର୍ ବି ଏମିତି ଗୋଟେ ଟାଇମ୍ କରିକି ଦେଖନ୍ତୁ, ଏ ଟେଷ୍ଟ ନା ଆଉ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ଖାଇବା ପାଇଁ ବି ଟିକେ ଖଟା ରହିବ, ଟିକେ ରାଗ ରହିବ, ଶୁଖୁଆର ଟେଷ୍ଟ ବି ମିଶିକି ଭଲ ରହିବ ଆମ ଖାଇବା ପାଇଁ। ଆଉ ଭାତ ସାଙ୍ଗରେ ମିକ୍ସ କରିକି ଖାଇବା ଟାଇମ୍ରେ ବି ଟେଷ୍ଟ ରହିବ। ମୁଁ ତରକାରୀ ଚେକ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ତରକାରୀରେ ଟିକେ ଲୁଣ କମ ଅଛି। ସବୁ ଗ୍ରେଭିରେ ମୁଁ ଲୁଣ ପକେଇନାହାନ୍ତି ନା, ସେଇଟା ବି ଟିକେ ଲୁଣ ପକେଇକି ଭଲ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ତାପରେ ଟିକେ ଗୋଲମରିଚ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ଶୁଖୁଆର ଟେଷ୍ଟ ବି ଆଉ ବଢ଼ିଆ ରହିବ। நல்லா குழம்புல வந்து உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தது. ஏன்னா நான் குழம்புல வந்து கிரேவியில் உப்பு போடவே இல்லை. அதுக்கப்புறம் இந்த கருவாட்டில் இருக்க உப்பு சேர்த்து கொஞ்சம் கம்மியாக இருந்ததால் கொஞ்சமாக உப்பு போட்டுட்டேன். லாஸ்ட்டாக கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டோம்னா கருவாட்டில் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கருவாடு வந்து ஃபுல்லாக குழஞ்சிட்டு ஒரு பீஸ் 2 பீஸ் மட்டும் தான் இருந்தது. ஆனால் இந்த குழஞ்சிட்டா தான் இந்த சம்பலில் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். சாப்பாடு கூட சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இன்கேஸ் வந்து நீங்கள் ரசம் வச்சுட்டு கூட இது ஒரு பீஸ் மட்டும் சும்மா வச்சுன்னு சாப்பிட்லாம். அது கூட சாப்பாடு பழைய சாப்பாடு இருந்தாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் மதியம் காலையில் வந்துட்டு இதை செய்யும் போது வந்து சாப்பாடு போட்டுட்டு கொஞ்சமாக சுடு சாப்பாடு போட்டுட்டு கொஞ்சம் மசாலா போட்டுட்டு ஒரு கருவாடு பீஸ் வச்சு சாப்பிடும்போது அப்படியே அமிர்தம் மாதிரி இருந்தது. செம்ம சூப்பராக. கருவாடு செய்கிறவங்களுக்கு ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஊரெல்லாம் நாறும், ஆனால் செய்கிறவங்களுக்கு வந்து அந்த நாத்தமும் தெரியாது, சாப்பிட்றவங்களுக்கும் தெரியாது. இன்னும் இப்படி ஒரு ஸ்மெல் வருதுன்னுவாங்க. ஆனால் சாப்பிட்றவங்களுக்கு அதை பற்றி எந்த ஒரு இதுவும் இருக்காது. அதுதான் கருவாடோடது.
நான் இந்த இடத்துல இந்த வீட்டில் சாப்பாடு செய்கிறாங்க, இதை செய்கிறாங்க அப்படின்றதுக்கு அங்கே இருக்கிற தெரு ஃபுல்லாகவே தெரிய வச்சிடும். கருவேப்பிலை கொத்தமல்லி கொஞ்சம் ஜாஸ்தியாகவே போடலாம். எந்த ஃபுல்லாக காலி ஆயிடுச்சு, அதனால நான் கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா திக்காகிட்டோன்னு கேஸ் ஆஃப் பண்ணிட்டு சூடான சாப்பாடு போட்டுட்டு பட்டறை வாழைக்கருவாடை சம்பல் பண்ணி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ବଢ଼ିଆ ରେଡ଼ି ହୋଇଗଲା ସେ ପଟରା ସାବଳ ଶୁଖୁଆ ସମ୍ବଲ। ଆପଣମାନେ ବି ଟ୍ରାଏ କରିକି ଦେଖନ୍ତୁ, ଭଲ ଲାଗିବ। ଭଲ ଲାଗିବ ତ ଲାଇକ୍ କରନ୍ତୁ, କମେଣ୍ଟ କରନ୍ତୁ, ସେୟାର କରନ୍ତୁ, ଆମ ଚ୍ୟାନେଲକୁ ସବସ୍କ୍ରାଇବ୍ କରନ୍ତୁ। ଏଇଟା ନା ଶୁଖୁଆର ଶାବଳ ଶୁଖୁଆର ପଟର ଶୁଖୁଆ। ଏଇଟା ତେଲ ବାହାରିବା ଟାଇମ୍ ତକ ବୋଲ ସିମ୍ରେ ରଖିବା ପାଇଁ ଦରକାର। ବେଶୀ କଡ଼ିପତ୍ତା ଧନିଆ ପତ୍ତା ପକେଇବା ଟାଇମ୍ରେ ଟେଷ୍ଟ ଆଉ ବି ବଢ଼ିଆ ରହିବ। ଆପଣମାନେ ବି ଏବେ ଖରା ଟାଇମ୍ର ପଖାଳ ଭାତ ସାଙ୍ଗରେ ଖାଇବା ପାଇଁ ଡିଫରେଣ୍ଟର ଶୁଖୁଆର ସାମ୍ବଲ କରିକି ଦେଖନ୍ତୁ। ଆଉ ଭଲ ଲାଗିବ ତ ଲାଇକ୍ କରନ୍ତୁ, କମେଣ୍ଟ କରନ୍ତୁ, ସେୟାର କରନ୍ତୁ, ଆମ ଚ୍ୟାନେଲକୁ ସବସ୍କ୍ରାଇବ୍ କରନ୍ତୁ। ଗୋଟେ ଟାଇପ୍ର ସବୁବେଳେ କରିବ ନା, ଗୋଟେ ଡିଫରେଣ୍ଟର ଶୁଖୁଆ ଏମିତି ବି ଆପଣ ଟ୍ରାଏ କରିକି ଦେଖନ୍ତୁ। ଖାଲି ଛୋଟ ପିଆଜ, ଟମାଟର, କଡ଼ିପତ୍ତା, ଜିଞ୍ଜର ଗାର୍ଲିକ ପେଷ୍ଟ, ଶୁଖୁଆ, ବଢ଼ିଆ ଗୋଟେ ଡିଶ୍ ରେଡ଼ି ହେଇଯିବ। Thank you.